வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சஞ்சனா. நம்ம அரசியல் ரிப்போர்ட்டர் செய்தி சேனலை வாழ்த்திய பிரபலங்கள் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடைய அரசியல் ரிப்போர்ட்டர் செய்தி குழுமத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a great success.
அரசியல் ரிப்போர்ட் பத்திரிகை என்பது எல்லோருக்கும் பொதுவான பத்திரிகையாக, சமூகத்தில் ஏற்படுகின்ற அவலங்களை சுட்டிக்காட்டக்கூடிய பத்திரிகையாக, அரசுகளுக்கு எந்த அது அரசு துறை அதிகாரிகள் தவறு செய்தாலும் அதை கோடிட்டு காட்டக்கூடிய பத்திரிகையாக இந்த பத்திரிகை அமைய வேண்டும். இது எல்லா சமூக மக்களிடத்திலும் நற்பெயர் எடுத்து ஒரு சிறந்த பத்திரிகை, ஆரோக்கியமான பத்திரிகை என்பதை கட்டாயமாக நிரூபிப்பார்கள் நம்பிக்கை இருக்கிறது. அரசியல் ரிப்போர்ட் பத்திரிகை எல்லோர் கையிலும் இருக்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரவை கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். அரசியல் ரிப்போர்ட்டர் இதழ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ஒரு பத்திரிகையாளன் என்ற முறையில் இந்த அரசியல் ரிப்போர்ட்டரை வாழ்த்துவதில் பெருமை அடைகிறேன். பத்திரிகை நடத்துபவர்கள் மற்றும் பொதுவாக பத்திரிகை நடத்துபவர்கள் எல்லாம் பத்திரிகை நடத்துவது கஷ்டம், பத்திரிகை நடத்துவது கஷ்டம்னு சொல்லி பத்திரிகைகள் நடத்த வருபவர்கள் எல்லாம் பயமுறுத்துகிற வேலையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் பத்திரிகையை நல்ல கமர்ஷியலாகவும் நடத்தணும், நியாயமாகவும் நடத்தணும், மக்களுக்கு பயனுள்ளதாக நடத்தணும். அப்படி நடத்தினால் கண்டிப்பாக வெற்றிகரமான பத்திரிகையாக இந்த அரசியல் ரிப்போர்ட்டர் திகழும், வெற்றி பெற வேண்டும் என்று பெருமிதத்தோடு இந்த அரசியல் ரிப்போர்ட்டர் குழுமத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் டிஎஸ்ஆர் சுபாஷ், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க அரசியல் ரிப்போர்ட்டர். அரசியல் ரிப்போர்ட்டர் குழுமத்தில் இருக்கும் எல்லாருக்கும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் பாராட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக், மிகச் சிறப்பாக இந்த பத்திரிகை வலம் வந்துட்டு இருக்கு. மேலும் மேலும் இந்த சிறப்பாக வரணும். அடித்தட்ட மக்களோட அனைத்து பிரச்சனைகளையும் மக்களுக்கு கொண்டு வந்து தீர்வு காணணும்னு விரும்புகிறேன். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து தெரிவித்துக்கிறேன். நன்றி. வணக்கம். டிஎஸ்ஆர்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். நான் உங்க அன்புக்குரிய சவுந்தரராஜா பேசுறேன். உங்கள் அரசியல் ரிப்போர்ட்டர் நேயர்களுக்கு, குடும்பத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்கள் அரசியல் ரிப்போர்ட்டர் செய்தி குடும்பத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best.
உங்கள் அரசியல் ரிப்போர்ட்டர் செய்தி குடும்பத்திற்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்கள் arasiyal reporter செய்தி குடும்பத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the very best.
உங்கள் arasiyal reporter செய்தி குடும்பத்திற்கு எனது வாழ்த்துக்கள்.
உங்கள் arasiyal reporter செய்தி குடும்பத்திற்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அரசியல் வேணுமா? அரசியல் இருக்கு. சினிமா வேணுமா? சினிமாவும் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் வேணுமா? ஸ்போர்ட்ஸும் இருக்கு. ஆன்மீகம் வேணுமா? ஆன்மீகமும் இருக்கு. எல்லாமே இருக்கு நம்ம அரசியல் ரிப்போர்ட்டர்ல. உங்கள் arasiyal reporter குடும்பத்திற்கு எனது மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நிக்கி. arasiyal reporter சேனலுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் அந்த ஃபேமிலி எல்லாருக்குமே. ஸோ நீங்கள் இன்னும் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். All the very best.
அதற்கு மேல படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?
திக்கற்ற மக்களுக்கு திசை காட்டு நில ஒளியாய் வாய்த்திட்ட நற்பேறு வாராது வந்த மாமணி.
தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே,
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
கே. பழனிசாமி என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய
இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரதான் உங்க பிள்ளைய போராடுறோம். கொஞ்சம் நஞ்ச வேலை செய்யல.
ஒரு ஒரு தொண்டனுடைய முகத்துல, தலைவருடைய முகத்துல இத்தனை நாளாக இதற்கு
ஏன்னா இப்ப எலெக்ஷனுக்காக அவசர அவசரமா போட்ட ஊழல் ரோடு தானே இது. சரி, ஊழல் தொகை
எல்லா தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கர் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, பெரியார் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, காமராஜர்.